அத்தியாயம் முப்பத்தி எட்டு. மறுநாள் கௌதமும் சுபாவும் அதிகாலையிலேயே கிளம்பி ஹாஸ்பிட்டல் சென்றனர். சுபாவின் அப்பா கண் விழித்திருந்தார். சுபா மட்டும் உள்ளே போய் அப்பாவை பார்த்தாள். அப்பா என்றவளுக்கு கண்ணில் இருந்து நீர் வழிந்தது. அம்மா எங்கம்மா எனவும், வெளியே நிக்கிறாங்கப்பா, ஒவ்வொருத்தரா தான் பார்க்க அனுமதிப்பாங்க. இப்ப எப்படி பாருக்கு? எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம், நீங்க நல்லபடியா குணமாகி வந்தா போதும் எங்களுக்கு என்றாள். பெரிய ஹாஸ்பிட்டல் மாதிரி தெரியுது, ரொம்ப செலவாகி இருக்குமே என்று கேட்டவருக்கு, அத பத்தி எல்லாம் நீங்க அம்மா கிட்ட பேசக்கூடாது, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் என்றவள் வெளியே வந்து அம்மாவை உள்ளே அனுப்பினாள். கமலினி உள்ளே நுழைந்து தன் கணவரை பார்த்ததும், என்னங்க இப்படி பயமுறுத்திட்டீங்களே என்று அழுதாள். எனக்கு ஒண்ணும் ஆகாது, கவலைப்படாத, நம்ம பொண்ணு கல்யாணத்தை பார்க்காம நான் போக மாட்டேன் என்றார். அதற்குள் நர்ஸ் வந்து, நீங்க போங்க, இன்னைக்கு ஈவினிங் ரூமுக்கு மாத்திடுவோம், அப்ப பார்க்கலாம் என்று கமலினியை அனுப்பிவிட்டாள். ஈவினிங் சந்திரனை ரூமுக்கு மாற்றி விட்டனர். அவர் ரூமுக்கு வரும்போது அத்தையும் அங்கு இருந்தார். தன் மகன் போல் வளர்த்தவனை இப்படி பார்த்ததும், என்னப்பா சந்துரு இப்ப எப்படி இருக்கு என்று வாஞ்சினையுடன் அவர் கையை பிடித்து கொண்டு கேட்டார். நல்லா இருக்கேன் அத்தை, உட்காருங்க என்று அருகில் இருந்த சேரில் உட்கார வைத்தார். மனைவியும் மகளும் அருகில் உள்ள இன்னொரு கட்டிலில் இருந்தனர். அதற்குள் டாக்டர் ரவுண்ட்ஸ் வரவே எல்லாரும் எழுந்து நின்றனர். டாக்டர் வேணுதான் உள்ளே வந்தார். என்ன சந்திரன், எப்படி இருக்கீங்க என்ற கேள்விக்கு, நீங்க எல்லாரும் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை டாக்டர் என்று சிரித்தார். வெரி குட், இப்படிதான் பாசிட்டிவா இருக்கணும். ஒரு ஒன் வீக் இங்க ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு சின்னதா ஒரு ஆபரேஷன், அவ்வளவுதான், you will be normal என்றவர் டியூட்டி நர்ஸிடம் பேசியபடி நகர்ந்து விட்டார். சற்று பொறுத்து சந்திரனை அத்தையிடம், எங்க நான் உங்களை எல்லாம் பார்க்காம போயிடுவேனோ என்று நினைத்தேன் என்றவர், எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கத்த. இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்ட பிறகு ஒருவேளை நான் அவளை பார்க்காமலே கண்மூடி விட்டால் அதை நினைத்தாலே எனக்கு வேதனையா இருக்கு. அவளும் நான் அவளை மன்னிக்கவே இல்லையோ என்று வருத்தப்படுவாள். ஆனா இப்போ அவளை எங்கே என்று தேடுவது அதுதான் தெரியல என்றதும் அத்தை அவரிடம், நீ எங்கேயும் தேட வேண்டாம் சந்துரு, உன்னோட பாசமே அவளை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுச்சு, அவதாண்டா உன்னை காப்பாத்தினது என்றாள் அத்தை. அப்படியா? அப்ப ஏன் அவ என்ன பார்க்க வரல? இந்த அண்ணன் மேல இன்னும் கோபமாதான் இருக்காளா என்று கேட்க, அவளுக்கு ஏண்டா ஓ மேல கோபம் வரப்போகுது? தன்னை பார்த்த அதிர்ச்சியில உனக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்று உனக்கு கொஞ்சம் நார்மல் ஆன பிறகு பார்க்க வருகிறேன் என்று சொல்லிவிட்டுதான் போயிருக்கா என்ற அத்தை, சுபா போய் உங்க அத்தையை கூட்டிட்டு வா என்று சுபாவை அனுப்பினாள்.
அவள் போய் கூப்பிட்டதும் பறந்து வந்த பிரபா உள்ளே வந்ததும் அண்ணா என்ற கதறலுடன் தன் அண்ணனின் காலில் விழுந்தாள். தன் காலில் விழுந்து குலுங்கி அழுத தங்கையை மெல்ல எழுந்து உட்கார்ந்து தலையை ஆதரவாய் தடவி, என்னம்மா அது, நீ எவ்வளவு பெரிய டாக்டர், என் காலில் போய் ஏன் விழுகிறாய்? நான் தான் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். உன்னோட இக்கட்டான சூழ்நிலையில் உனக்கு ஆதரவு தர வேண்டிய நானே உன்னை ஒதுக்கி வைத்த கொடுமையை நினைச்சு வருந்தாத நாள் இல்லம்மா. இந்த அண்ணனை மன்னித்து விடுமா என்று அவர் அழ, சுற்றியிருந்த மூவரும் அழ, உள்ளே வந்த கௌதம் தன் தாய் மாமனையும் அம்மாவையும் பார்த்து கண்கலங்கி நின்றான். அண்ணா, இதுதான் என் பையன் கௌதம் என்று அறிமுகப்படுத்தினாள். இவர் என்று சொல்ல ஆரம்பித்தவர் தங்கையின் கண்களில் என்ன கண்டாரோ, அப்படியா என்று மட்டும் சொன்னார். நீங்க உங்க ஹெல்த்த பாத்துக்கவே இல்லையா என்று கேட்ட தங்கையிடம், அதான் நீ வந்துட்டல்ல, ஒன்னும் ஆகாது என்றவரிடம், எஸ், இனி நீங்க நான் சொன்னபடிதான் கேட்கணும். டயட் மருந்து எல்லாம் ஒரு மாதம் எடுத்துக்கிட்டு ஒரு ஆபரேஷன் பண்ணிவிட்டால் எல்லாம் சரியாகிடும், ஓகேவா என்றாள். நீ சொன்னா சரிதாமா என்று சொன்ன சந்திரனை அவர் மனைவியும் அத்தையும் சந்தோஷமாய் பார்த்தனர். வீட்டுக்குள் நுழைந்த கௌஷிக் தளர்வுடன் மாடியேறினான். மனம் முழுவதும் பிரபா மற்றும் தன்னை போலவே இருந்தவனை பற்றியுமே எண்ணங்கள் சுழன்றன. உன்னை வளர்த்தவங்க இப்படித்தான் வளர்த்தாங்களா என்று பிரபா கேட்டது காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. அவங்க ஏன் பெத்தவங்க அப்படின்னு சொல்லாம வளர்த்தவங்க அப்படின்னு சொன்னாங்க என்று யோசித்தான். அப்ப என்னுடைய அம்மா என்ன பெத்தவங்க இல்லையா என்ற கேள்வி அவன் மனதில் எழுந்தது. அதைவிட சுபாவின் அவன் மீதான சந்தேகம் அவனுக்கு மனதில் மிகுந்த வலியை அளித்தது. முதலில் வீம்புக்காக அவளை கல்யாணம் பண்ண வேண்டும் என்று நினைத்தாலும் நாளடைவில் அவள் மீது அவனுக்கு காதலே பெருகியது. அப்போதுதான் அவள் முதல் பார்வையிலே தன் மனதில் வந்து விட்டாள். ஆனால் அதை உணரத்தான் தனக்கு இத்தனை நாளாயிற்று என்பது அவனுக்கு புரிந்தது. முதலில் அவள் மீது கோபப்பட்டு அணைத்தவன் சற்று நேரத்தில் அவளில் மூழ்கி போனது அவள் மேல் கொண்டிருந்த தீராத காதலினால்தான். இப்போதும் அவளை நினைத்ததும் அவள் தன் அருகிலேயே இருக்க வேண்டும், அவளிடம் தன்னுடைய இப்போதைய மனநிலையை சொல்லி ஆறுதல் பெற வேண்டும் என்று நினைவுகள் அவளை நோக்கி செல்வதை தடுக்க முடியாமல் தன் எண்ணங்களிலேயே உழன்று கொண்டிருந்தான். அப்பாவும் வந்த மாதிரி தெரியவில்லை. அம்மாவிடம் எப்படி கேட்பது? ஆனால் கேட்டுதான் ஆக வேண்டும். வேறு யாரும் சொல்லி அம்மாவுக்கு தெரிவதை விட நாம் என்றால் பக்குவமாய் சொல்லிவிடலாம் என்று நினைத்தான். அவன் நினைத்து கொண்டிருக்கும் போதே பாமா உள்ளே நுழைந்தாள். என்ன கௌஷிக், சாப்பிட வரலையா? அப்பாவும் இன்னும் வரல. அவர் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, ஏன்னு தெரியல. கல்யாணமான இத்தனை வருஷத்துல அவர் எங்கே இருக்குன்னு சொல்லாம இருப்பது இதுதான் முதல் தடவை. நீயாவது சாப்பிட வாப்பா என்றாள்.
அம்மா, உங்ககிட்ட நான் ஒன்னு கேட்கலாமா என்று கேட்டான். என்னப்பா என்றவளிடம், நான் உங்க பையன்தானா என்று கேட்கவும், என்ன கௌஷிக் புதுசு புதுசா ஏதோ கேக்குற என்று அழ ஆரம்பித்து விட்டாள் பாமா. அம்மா, தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க, நான் எப்பவும் உங்க பையன்தான். ஆனா எனக்கு இப்போ ஒரு சந்தேகம். அப்பாவுக்கு காலேஜ் படிக்கும்போது ஏதோ ஒரு காதல் கதை இருக்குன்னு தோணுது, அதான் இந்த சந்தேகம். நான் உங்க ரெண்டு பேருக்கு பிறந்தவனா அல்லது என்னை யார்கிட்ட இருந்தாவது தத்து எடுத்து வளர்க்குறீங்களா என்று கேட்டான். அவ்வளவுதான். என்கிட்ட எதுவுமே கேட்காத கௌஷிக், எல்லாம் உங்க அப்பா வந்தவுடனே கேள் என்று பாமா ரூமை விட்டு அழுது கொண்டே தன் ரூமுக்கு சென்று விட்டாள். அன்று இரவு முழுவதும் பாமாவும் தூங்கவில்லை, கௌஷிக்கும் தூங்கவில்லை. பாமாவுக்கும் இதனால் வரை இல்லாது கடந்த சில மாதங்களாய் தன் கணவனிடத்தில் ஏற்பட்ட மாறுதல்களை சிந்தித்து பார்த்தாள். ஒருவேளை கௌஷிக் சொன்னது உண்மையாய் இருக்குமோ என்ற கேள்வி மனதினில் எழுந்தது. ஆனால் ரமணனின் அன்பை அரவணைப்பை அனுபவித்தவள் என்பதால் ஈஸியாய் அவனை சந்தேகப்பட முடியவில்லை. காலையில் எழுந்து வந்த கௌஷிக் அம்மாவிடம், என்னம்மா இன்னுமா அப்பா வரல என்று கேட்டான். இல்ல என்று தலையசைப்பு மட்டும் அவளிடம் இருந்து வந்தது. அவனே உள்ளே சமயக்கார அம்மாவிடம் போய் காஃபி வாங்கி வந்து அம்மாவிடம் கொடுத்து குடிக்க செய்தான். செல்வி வந்து என்ன சமையல் பண்ணணும்னு கேக்குறாங்க என்று கேட்டதுக்கு, ஏதாவது பண்ண சொல்லு என்று சொல்லிவிட்டு படுத்து கொண்டாள் பாமா. அம்மாவின் அருகிலேயே ஒரு சேரில் உட்கார்ந்து பேப்பர் பார்த்துட்டு இருந்தவனை, ஹே கௌஷிக் என்று அரசுவின் குரல் கலைத்தது. ஏ என்னடா இப்படியே உட்கார்ந்திருக்க, ஆபீஸ் போக வேண்டாமா, கிளம்பு என்றான். நான் இன்னைக்கு வரல என்றவனிடம், டேய் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஃபைல் ஒன்னு சைன் பண்ணணும், நீ போய் குளிச்சுட்டு வா என்று அவனை அனுப்பினான். ஆன்ட்டி நீங்களும் எழும்புங்க, எங்க ரெண்டு பேருக்கும் டிஃபன் என்னன்னு பாருங்க என்று பாமாவையும் கிளப்பி விட்டான். கௌஷிக் ரூமுக்குள் நுழைந்தவன், ஏண்டா அம்மா பத்தி தான் தெரியும் இல்லையா, அவங்க கிட்ட பக்குவமா கேட்க சொன்னா இப்படித்தான் அவங்கள அழ வச்சு படுக்க வைப்பியா என்றான். டேய் நீ வேற, நான் ஒண்ணுமே கேட்கல, நான் உங்க பையன் தானா அப்படின்னு தான் கேட்டேன், அவ்வளவுதான் அழ ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கே என்ன பண்றதுன்னு தெரியல, இப்ப யார்கிட்ட கேக்குறதுன்னு புரியல என்றவனிடம், டேய் நீ கிளம்பு, நாம யோசிக்கலாம் என்று அவனை கிளப்பி அழைத்து கொண்டு கீழே வந்தான். அரசு சொன்னதும் எழுந்த பாமா குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி, கடவுளே, எந்த உண்மை என் பையனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைத்தேனோ அது தெரிஞ்சிடுச்சு, அவன் என்கிட்ட இருந்து பிரித்து விடாதேப்பா என்று வணங்கிவிட்டு கிச்சனுக்குள் சென்று என்ன டிஃபன் இருக்கிறது என்று பார்த்தாள். அரசுவும் கௌஷிக்கும் வரும்போது சூடாக இட்லியும் சாம்பார் சட்னியும் எடுத்து வைத்தாள். அரசு அவள் கையை பிடித்து, ஆன்ட்டி நீங்களும் உட்காருங்க எனவும், வேண்டாம்பா நான் அப்புறம் சாப்பிடுறேன் என்று சொன்னவளை சட்டை செய்யாது, செல்வி இன்னொரு பிளேட் எடு என்று கூறி அவள் எடுத்து வந்ததும் அதே டேபிளில் வைத்து இட்லி சாம்பார் எல்லாம் வைத்து உட்கார்ந்து சாப்பிடுங்க ஆன்ட்டி என்றான். கௌஷிக்கிடம் திரும்பி பார்த்தால் அவனும் சாப்பிடாமலே உட்கார்ந்திருப்பதை பார்த்து, டேய் சாப்பிடு என்று அதட்டினான்.
இருவரையும் அதட்டி ஒருவாறு சாப்பிட வைத்தவன் தானும் சாப்பிட்டதாய் பேர் பண்ணிவிட்டு எழுந்து, ஆன்ட்டி, நாங்க ரெண்டு பேரும் ஆபீஸ் போயிட்டு வரோம், நீங்க அங்கிள் வீட்டுக்கு வந்தா போன் பண்ணி சொல்லுங்க என்று கூறிவிட்டு இருவரும் கிளம்பினர். எப்போதும் கலகலப்பாய் இருக்கும் தன் நண்பன் இப்போது அமைதியின் சிகரமாய் இருப்பதை பார்த்து அவனுக்கே தாழவில்லை. இதற்கிடையில் ரமணன் எங்கே போய் இருக்கிறார் என்பது தெரியவில்லை. யோசித்துக் கொண்டே இருவரும் ஆபீஸ் வந்தனர். கௌஷிக் ஏதோ யோசனையிலேயே அமர்ந்திருக்க அரசு அன்று செய்ய வேண்டிய அத்தனை வேலைகளையும் பட்டியலிட்டு மேனேஜரிடம் ஒப்படைத்து யார் யாரிடம் எந்த வேலையை கொடுத்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் இரண்டு நாட்களுக்கு யாரும் கௌஷிக்கை தொந்தரவு பண்ணக்கூடாது என்று அறிவுறுத்தி என்ன விஷயம் என்றாலும் தன்னை மட்டுமே தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனுப்பினான். அவர் சென்றதும் அரசு, டேய், இதுக்கெல்லாம் ஓரளவு பதில் சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா உன்னை போலவே இருக்கும் உன்னோட பிரதர் தான், நாம ஏன் அவரை போய் பார்க்க கூடாது என்று கௌஷிக்கிடம் கேட்டான். கௌஷிக்குக்கும் அது சரி என்று தோன்றவே இருவரும் கௌதமை சந்திக்க கிளம்பினர். காரில் ஏறியதும் அவர் எங்க இருப்பார்னு எப்படி கண்டுபிடிக்கிறது என்று அரசு கேட்டதும், வேணு அங்கிள் சன் நம்பர் இது, இதுக்கு போன் பண்ணிப்பாரு, அவன் அவர் கூட தான் சேர்ந்து பிசினஸ் பண்றான் என்று ஒரு நம்பரை கௌஷிக் அவனுக்கு மெசேஜ் செய்தான். ஹலோ, நான் கௌஷிக் ஃப்ரெண்ட் அரசு பேசுறேன், நான் உங்களை பார்க்கணும், எங்க வரலாம் என்று கேட்டான். எங்க ஆபீஸ் வாங்க என்றவன் தன் ஆபீஸ் இருக்கும் அட்ரஸை சொன்னான். இருவரும் அங்கு சென்று வினோத்தை விசாரித்து அவன் கேபினுக்கு சென்றனர். அரசுவுடன் கூட கௌஷிக்கை பார்த்ததும் அவனுக்கு அவர்கள் தன்னை பார்க்க வரவில்லை என்பது புரிந்து போயிற்று. வினோத், அங்கிளுக்கு எப்படி உன் ஃப்ரெண்டை தெரியும் என்று கேட்டதும், அப்பா ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி ரொச்செஸ்டர்ல ஒரு டாக்டர் கான்ஃபரன்ஸ் போயிருந்தார். அப்ப தன் காலேஜ் ஜூனியரை பார்த்ததாகவும், அவங்க இங்க இந்தியா வர போறாங்க, அவங்க சன் கூட இன்ஜினியரிங் தான், நீ அவங்க கூட பிசினஸ் பண்ண நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொன்னார். நானும் அம்மாவும் ஓகேன்னு சொன்னோம். ஆனா கௌதம் அண்ணாவை பார்த்த பிறகு இதில் ஏதோ விஷயம் இருக்குன்னு புரிஞ்சுது. ஆனா என்கிட்டயும் அம்மா கிட்டையும் அவங்க கிட்ட இது விஷயமா எதுவும் கேட்க கூடாதுன்னு அப்பா ஸ்ட்ரிக்டா சொல்லி வச்சதால நாங்க எதுவும் கேட்கல என்றான். சரி, இப்ப கௌதம் எங்க என்று கேட்கவும், ஹாஸ்பிட்டல் அம்மாவை விட்டுட்டு இப்ப வரேன்னு சொன்னார், அநேகமா வந்துட்டு இருக்கலாம் என்றான். அவன் சொன்ன மாதிரியே அடுத்து பத்தாவது நிமிடம் அவன் மேஜையில் இருந்த இன்டர்காம் மூலம், வினோத், கொஞ்சம் என் கேபினுக்கு வந்துட்டு போயேன் என்று கௌதம் அழைத்தான். தன்னுடன் அவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு கௌதம் ரூமுக்குள் நுழைந்த வினோத்தை கௌதம் பார்த்தான். கௌதம், இது கௌஷிக் அண்ணா, ரமணன் அங்கிள் சன், இது அவரோட ஃப்ரெண்ட் அரசு என்று அறிமுகப்படுத்திவிட்டு கௌஷிக்கிடம், அண்ணா நீங்க பேசிட்டு இருங்க, நான் அப்புறம் வரேன் என்று நாசூக்காய் வெளியே சென்று விட்டான்.
அவர்கள் இருவரையும் பார்த்ததும் ஒரு நிமிடம் திகைத்த கௌதம் அடுத்த செகண்ட், வா கௌஷிக், நானே உன்னை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா உனக்கு அது விருப்பமா இருக்குமான்னு எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருந்தது. நீயா என்னை பார்க்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றான். அதற்கு பதிலே பேசவில்லை கௌஷிக். அவனுக்கு எப்படி பேசுவது, என்னவென்று கேட்பது என்று தெரியாமல் அமைதியாய் இருந்தான். எதுவும் கேட்டால் தப்பாகி விடுமோ, யார் மனத்தையும் புண்படுத்தி விடுவோமோ என்று மிகவும் அச்சமாய் இருந்தது. என்ன கௌஷிக், அமைதியா இருக்க? என்கிட்ட பேச பிடிக்கலையா? என்ன உனக்கு போட்டியா நினைக்கிறியா? இல்ல ஏதாவது கேட்க நினைக்கிறியா என்று கௌதம் கேட்கவும், இல்ல நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன ரிலேஷன்ஷிப் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க கௌதம் வாய்விட்டு சிரித்தான். அவன் சிரிப்பை கௌஷிக் வருத்தமாய் பார்க்கவும் எழுந்து வந்து அவன் தோளில் ஆறுதலாய் கை வைத்து, என்னடா இவன் இப்படி சிரிக்கிறானே என்று பார்க்கிறியா என்று கேட்டவன், நம்ம ரெண்டு பேரையும் பார்த்த எவனும் சொல்லிடுவான் நம்ம ட்வின் பிரதர்ஸ் அப்படின்னு, இதை நீ என்கிட்ட கேட்கிறியேன்னு சிரிச்சேன் என்றவன் அவனை எழுப்பி தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். என பார் கௌஷிக், நாம ரெண்டு பேரும் ட்வின்ஸ் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா நாம ஏன் தனித்தனியா வளர்ந்தோம்னு தெரியணும், அவ்வளவுதான். இதுக்கு பதில் எங்க அம்மா கிட்ட இருக்கு, அல்லது நம்ம அப்பா கிட்ட இருக்கு. அவங்கள தவிர வேற யாருக்கும் பதில் தெரியாது. இதுதான் உண்மை என்றான். அப்படின்னா என்று இழுத்தவனிடம், ஆமா கௌஷிக், எங்க அம்மா தான் உனக்கும் அம்மா. அப்பா நிச்சயம் டாக்டர் ரமணன் தான். ஆனா ஏன் அப்பா நம்ம அம்மாவை ஏமாத்திட்டு நீ இப்ப அம்மான்னு சொல்லிட்டு இருக்கியே அந்த லேடியா கல்யாணம் பண்ணினார்? அதுவும் உன்னை எங்க அம்மா கிட்ட இருந்து பிடுங்கி அவங்க கிட்ட வேற கொடுத்திருக்கார். இப்ப நீ பாத்துட்டு இருக்கிற பிசினஸ் எல்லாம் உங்க அம்மாவோட அப்பா, அதான் அம்மா தாத்தா சொத்துன்னு கேள்விப்பட்டேன். அப்படின்னா பணத்துக்காகவா எங்க அம்மாவை வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்கள கல்யாணம் பண்ணினார்? அதுவும் ரெண்டு குழந்தைய கொடுத்துட்டு. எங்க அம்மா எப்படிப்பட்டவங்க தெரியுமா? மேயன் ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பெயர். அவ்வளவு பெரிய டாக்டர் எதுக்காக இருபத்தஞ்சு வருஷம் தன் அண்ணனை விட்டுட்டு தான் பிறந்த நாட்டை உறவினர்களை விட்டுட்டு அஞ்ஞாத வாசம் வாழணும்னா அது எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த கேள்விக்கெல்லாம் அந்த ஆள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். எங்க அப்பாவை கண்டுபிடிச்சு இதையெல்லாம் கேட்கணும்னு தான் நானே இந்தியா வந்தேன் என்றான்.